Om Shri Sai Ram. Pranams at the divine lotus feet of our beloved Bhagwan. Tamil channel 5th year celebration பண்ணிட்டு இருக்க இந்த நேரத்தில் I would like to take this opportunity to wish all the Tamil speaking people my best wishes to all of you across the globe. 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சேனல் ஆரம்பிக்கும் போது என் மனசுக்குள்ளே நிறைய ஓடி இருந்தது. என்னென்ன கொண்டு வரணும் இந்த ப்ரோக்ராமில், என்ன பண்ணணும், எப்படிலாம் இந்த சேனலில் வந்து ஒரு கம்யூனிட்டி ரீச் பண்ணணும். ரெண்டாவது இதில் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னென்னா, கிரவுண்ட் லெவல் வரல ரீச் பண்ணணும். ஒரு காஸ்மோபாலிட்டன் லிவிங்கில் இருக்கிறதுக்கும் ஒரு கிராமத்தில் இருக்கிறவளுக்கு சுவாமியோடைய மெசேஜ் எப்படி நம்ம ரீச் பண்ணணுன்றது யோசிச்சுட்டே இருக்கும்போது இந்த சேனல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் தமிழில் கொண்டு போகணுன்னா அது ரொம்ப இது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இது ஆரம்பித்தோம் 5 வருஷத்துக்கு முன்னாடி. ஆரம்பிக்கும் போது வெரி வெரி லிமிட்டட், ரொம்ப லிமிட்டடாக வாலண்டியர்ஸ் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக நாளடைவில் இந்த வாலண்டியர் குரூப் அப்படியே ஒரு மாதிரி வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட 50 வாலண்டியர்ஸ்க்கு மேலே இருக்கா. ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட 14 different varieties of programs conduct பண்ணிகிட்ருக்கா. ஒவ்வொரு ப்ரோக்ராமும் it has got its own importance. அதில் வந்து சுவாமியோட மெசேஜ், எஸ்பெஷலி பிரேமதாரான்ற ஒரு ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா சுவாமியோட லெட்டரை படிக்கிறா. சுவாமி வந்து தன்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எழுதின லெட்டரை வந்து அதை படிக்கிறா. அதை படித்து அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்னன்றது உலகத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் தெரியணும்னு சொல்லிட்டு இந்த பிரேமதாரான்ற இந்த ப்ராஜெக்டை வந்து பண்ணுறா தமிழ் சேனலில். It's come out very well. அது தவிர சின்ன கதா, அது மாரல் வேல்யூஸ் வந்து எடுத்துன்னு வரணும்னு சொல்லிட்டு இந்த சின்ன கதா ப்ராஜெக்டை வந்து பண்ணுறோம். இதில் சின்ன சின்ன குழந்தைகளுக்கு வந்து நிறைய வேல்யூஸ் அதில் தெரியுது. So I would like to take this opportunity to thank all the volunteers who are supporting in all the what you call the programs. Like for example, in the 14 different varieties of what you call programல வந்து தமிழ் சேனலில் வந்துட்டுருக்கு. சேனலும் நல்ல க்ரோத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட இன்னைக்கு 30,000 பேருக்கு மேலே இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி the viewership of the channel is also very good actually. So as a director of the institution, இந்த 5 வருஷத்தில் இந்த சேனல் வந்து இவ்வளோ தூரம் க்ரோத் ஆகி கிராஸ் ரூட் லெவல் வரல போகிறதுன்னா I would like to offer this to beloved Bhagavan. சுவாமியோட டைரக்ஷனில், சுவாமியோடைய கருணையில், சுவாமியோடைய ஆசீர்வாதத்தில் இந்த சேனல் வந்து இவ்வளோ தூரம் போயின்னு இருக்கு. பட் இது இன்னும் வளரணும். இன்னும் வளரணும்னா இன்னும் சுவாமியோட மெசேஜ் வந்து கிராமத்து வரல கொண்டு போகணும். இப்போ ஒரு சென்னை மாநகரம் மாதிரி இருக்கிறதோட பார்த்தீங்கன்னா இப்போ டவுன் சவுத்தில் அந்த மெசேஜ் போச்சுன்னா சுவாமியோட வேல்யூ வந்து எல்லாருக்கும் தெரிய வரும்.
இதுதான் எங்களுடைய ஆசை, வேற ஒன்றும் கிடையாது. ஒரு சில முருகன் ப்ரோக்ராம் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாங்ஸ் நிறைய ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஜானரில் வந்து ரிலீஸ் பண்ணுறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழ் பண்டிகை பேஸ் பண்ணி நாங்கள் பண்ணுறோம். ஆக்சுவலி அதில் வந்து இந்த சுவாமியோட எலிமெண்ட்டை உள்ளே கொண்டுறோம். ஸோ நீங்கள்லாம் பார்த்து ரசித்து இதை ஷேர் பண்ணணும். உங்களுடைய சர்க்கிள், உங்களுடைய குழந்தைகளுக்கு இதை வந்து நீங்கள் காமிங்கோ. காமிச்சிட்டு அதை வந்து சுவாமியோட எந்த அளவுக்கு நீங்கள் கொண்டு போக முடியுமோ கொண்டு போங்க. But I'll be failing on my duty if I don't talk about the volunteers. They are all mahilas and young boys and even எல்டர்ஸ்லாம் கூட இருக்கா. அவள்லாம் each and every time when they contribute lot of things, அவள் சொந்தமாக முன்ன வந்து தானே ஒரு பொறுப்பு எடுத்து தானே வந்து சுவாமிக்கு செய்யணும்னு சொல்லி ஆசையோடு செய்யும்போது அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் பங்கேற்கிறதுக்கு எல்லாருக்குமே சான்ஸ் இருக்குது. யாருக்கே நாங்கள் ரெஸ்ட்ரிக்ட்லாம் பண்ணவே இல்லை. உங்களுக்கு ஏதாவது ஒரு டேலண்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக எங்கள் டீமோட காண்டாக்ட் பண்ணுங்க. எங்கள் டீமில் இருக்க யாராவது ஒருத்தர் உங்களோட பேசுவா. பேசிட்டு அப்படி உங்களுக்கு யாரும் பேசுகிறேன்னா என்னுடைய ஐடி director@ssmediacentre.org அனுப்புங்க. I will definitely take this forward and make sure that somebody reaches you in a shortest span. We look forward to each and everyone on this 5th anniversary of the Tamil channel. I pray to the beloved Bhagavan to shower all his grace and blessing on each one of us, especially to the volunteers of the Tamil channel and all the devotees across the Tamil community. Jai Sai Ram.
Sathya Sai ಶತವರ್ಷ ಜನ್ಮೋತ್ಸವ.